ஒன்றில் நடத்தப்பட்ட இலவசமான ஆஸ்டியோபோரோசிஸ் சிகிச்சைக்கு நான் ஆய்வுக்கு நான் சென்றிருந்தேன். என்னுடைய காலை ஒரு எந்திரத்தில் வைக்க சொன்னார்கள், நான் வைத்தேன். உடனடியாக ஒரு ரிப்போர்ட் தயாரானது. என்னவென்றால் எனக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கிறது என்று, எனக்கு கால்சியம் டெபிசியன்சி அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, எந்த நேரத்திலும் என்னுடைய எலும்புகள் முறிந்துவிடும் என்று அவர்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தார்கள். நான் ஏறுகின்ற மலைகளுக்கும் நான் ஏறி குதிக்கின்ற அருவிகளுக்கும் மரங்களுக்கும் என்னுடைய கால் ஆயிரம் தடவை முறிந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு கீறல் கூட இதுவரை விழவில்லை. விழுந்தாலும் அது தானாக சரியாகி விடுகிறது. என்னை போன்ற முட்டாள்கள் இந்த அறிக்கைகளை தூக்கி குப்பையில் போடுவோம். ஆனால் இங்கே இருப்ப இருக்கக்கூடிய படித்தவர்கள், உங்களை போன்ற புத்திசாலிகள் இந்த அறிக்கையை தூக்கி குப்பையில் போடுவீர்களா என்று நான் கேட்கிறேன். ஒரு அறிக்கையில் உங்கள் எலும்பில் கால்சியம் இல்லை என்று சொல்லிவிட்டால் நீங்கள் மருந்து சாப்பிடுபவர்கள். ஏனென்றால் நீங்களும் புத்திசாலிகள், அந்த அறிக்கையை தயாரித்தவன் உங்களை விட புத்திசாலி. நான் இங்கே கேட்க விரும்பும், உங்களுடைய மனங்களை நோக்கி கேட்க விரும்பும் கேள்வி, உங்கள் அறிவுடன் என்னால் உரையாட முடியாது, உங்கள் அறிவோடு உரையாடி என்னால் வெற்றி பெறவும் முடியாது. ஏனென்றால் நிச்சயமாக என்னை விட உங்களுடைய அறிவு வலுவானது. நான் உங்களுடைய மனசாட்சியோடு பேச வந்திருக்கிறேன். நான் உங்கள் மனத்திடம் கேட்க விரும்பும் கேள்வி, இவ்வளவு பால் குடித்தும் ஏன் நமக்கு இந்த நோய் வருகிறது? இதற்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். பாலே குடிக்காத என்னுடைய தகப்பனுக்கும் தாத்தா பாட்டிக்கும் ஏன் இப்படி ஒரு நோய் வரவில்லை? ஏன் எவனுடைய எலும்பையுமே முறியவில்லை? என்னுடைய ஊரில் இப்பொழுதும் பால் குடிக்காதவர்கள் அறுபது கிலோ மூட்டை தூக்குகிறார்கள். பால் மட்டுமே குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஓசூர் பெருநகரத்து அறிவாளிகளை உங்களில் எத்தனை பேர் உங்களால் மூட்டை தூக்க முடியும்? உங்களுடைய பால் என்ன செய்கிறது? இவ்வளவு பால் குடிக்கிறீர்கள், உங்கள் குழந்தைகளுக்கு இவ்வளவு பாலை புகட்டுகிறீர்கள், மிரட்டி புகட்டுகிறீர்கள். அந்த குழந்தைகள் வேண்டாம் என்று கதறுகின்றன. ஆனால் அடித்து மிரட்டி எச்சரித்து வாயில் பாலை திணிக்கிறீர்களே, இந்த குழந்தைகள் எந்த மூட்டையை தூக்கும், எந்த கடின வேலையை செய்யும்? அல்லது குறைந்தபட்சம் இந்த குழந்தைகளுடைய பற்களாவது உறுதியாக இருக்கின்றனவா? இந்த குழந்தைகள் சளி பிடிக்காமல் மூச்சு திணறல் ஏற்படாமல் வாழ்கிறார்களா? இந்த குழந்தைகள் ஆரோ குறைந்தபட்சம் ஆரோக்கியமாக இருக்கிறார்களா? இல்லை. நான் மருத்துவன் என்பதால் இந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தின் யோகியதை எனக்கு நன்றாக தெரியும். இல்லை, யாரும் ஆரோக்கியமாக இல்லை என்றால் இவ்வளவு பால் குடித்து அதிலிருந்து வந்த கால்சியமும் அதிலிருந்து வந்த புரதமும் கொழுப்பும் என்ன செய்கின்றது? எங்கே போனது அவ்வளவு சத்து? இதற்கு பெயர் ஏன் வெண்மை புரட்சி என்று பெயர் வைத்தீர்கள்?
இந்த சத்து என்ன செய்கிறது என்றால், உடல் தேவையற்ற எந்த பொருளையும் கழிவாகத்தான் வெளியேற்றும். இவ்வளவு பாலும் இவ்வளவு கால்சியம் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கக்கூடிய பொருட்களும் சிறுநீரகத்தில் கற்களாக சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அதனால் தான் இப்பொழுது சிறுநீரக கற்கள் வராத மனிதர்கள் குறைவு. வலிந்து வலிந்து புகட்டும் பால் சிறுநீரகத்தில் கற்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. மறந்து விடாதீர்கள், ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு வரவில்லை என்றால் நாளைக்கு வரும். இது என்னுடைய சாபம் அல்ல, நீங்களாக வலிந்து வாங்கி கொண்ட சாபம். அதை வேடிக்கை பார்ப்பவன் நான், அவ்வளவுதான். எவ்வளவு ஒரு மூடத்தனமான சை ஒரு அறிவு இருந்தால், ஒரு மூடத்தனமான அறிவியலாக இது இருந்தால், மாட்டுப்பாலை மனிதன் தினமும் குடிக்க முடியும் என்று சொல்வான். இப்படி யாருமே எந்த ஜாதியிலுமே குடித்தது கிடையாது. அரிதாக சில பேர் மட்டும், குறிப்பாக பிராமணர்களில் சில பேர் மட்டும் பால் குடிப்பார்கள். அது எல்லாரும் குடிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் எந்த ஜாதியிலுமே, தமிழர்களில் எந்த ஜாதியுமே இவ்வளவு அரை லிட்டர் பால், கால் லிட்டர் பால் குடித்ததே கிடையாது. ஆனால் நமக்கு தெரியும், பாலாக குடித்தால் அது தீங்கு. எனவே அதை தயிராக, வெண்ணெயாக, நெய்யாக மாற்றினால் அது சத்து என்று நமக்கு தெரியும். எனவே நம்முடைய வீடுகளில் எப்பொழுதுமே நல்ல தயிர் இருந்தது, நல்ல வெண்ணெய் இருந்தது, மிகத்தரமான நெய் இருந்தது. இன்றைக்கு எங்காவது ஒரு நல்ல தரமான நெய்யை நீங்கள் வாங்கி காட்டுங்கள் கடையில். எந்த பிராண்ட் நெய்யை வாங்குங்கள், அது கலப்படம். நான் கண்ணை மூடிக்கொண்டு சொல்வேன், அது கலப்படம், அது நெய் அல்ல. நெய் கிடையாது, நல்ல தயிர் கிடையாது, ஆனால் பால் இருக்கிறது. எப்படி இவ்வளவு பால் உற்பத்தி ஆகிறது, ஆனால் தயிர் கிடையாது. இவ்வளவு பால் உற்பத்தி ஆகிறது, ஆனால் நல்ல நெய் கிடையாது. உங்களில் பலருக்கு நல்ல நெய் எதென்றே தெரியாது. விளம்பரத்தில் சொன்னால் அது நல்ல நெய் என்று நம்பக்கூடிய அப்பாவிகள் நீங்கள், அல்லது அறிவாளிகள் நீங்கள். ஏனென்றால் விளம்பரம் சாதாரணமாக செய்வதில்லை. இந்த பாலில் இத்தனை பர்சன்டேஜ் கொழுப்பு இருக்கிறது, இத்தனை பர்சன்டேஜ் புரதம் இருக்கிறது என்று சொல்கிறான். நமக்கு பர்சன்டேஜ் கணக்கை ஒருவன் சொன்னால் அவன் மிகப்பெரிய புத்திசாலி. சிகப்பாக இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான், பர்சன்டேஜ் கணக்கு பேசுபவன் பொய் சொல்லவே மாட்டான். நாலரை பாலா? அடடா, அது அது அமுதம். அது நாலரை பால் அல்ல, உங்களுக்கு வைத்துக் கொள்ளும் ஏழரை பால், நீங்களே வாங்கி கொள்ளும் ஏழரை பால். அது பாலே அல்ல என்பது உங்களுக்கு தெரியாது. அது உண்மையில் பால் கிடையாது, அது முழுக்க முழுக்க ஒரு ப்ராடக்ட், அது ஒரு பொருள். அது மில்க் ப்ராடக்டை தவிர மில்க் அல்ல. தரமான வெண்ணெய் கிடையாது, நல்ல நெய் கிடையாது. கால்நடைகளிலிருந்து நம்முடைய முன்னோர்கள் எந்த சத்து பொருட்களை எல்லாம் எடுத்தார்களோ அவற்றையெல்லாம் அவர்கள் பிடுங்கி கொண்டார்கள். நண்பர்களே, தரமான வெண்ணையும் தரமான நெய்யும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகி கொண்டிருக்கின்றன. அதனால் தான் இங்கே உங்களுக்கு அவை கிடைப்பதில்லை. இங்கே விற்கக்கூடிய ஆரோக்கிய பாலையும் டாபர் நெய்யையும் அல்லது வேறு நெய்யையும் வெளிநாட்டில் குப்பையில் கூட தூக்கி போட மாட்டான் அவன். அங்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணால் அதெல்லாம் ரிஜெக்ட் ஆகி வந்து கொண்டிருக்கிறது.
அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு பெண் பேசியதை நீங்கள் கவனித்திருக்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து விளைபொருட்களை, விவசாய பொருட்களை, பண்ணை பொருட்களை நாம் ஏற்றுமதி செய்தால் இவையெல்லாம் தரமற்றவை என்று சொல்லி ஐரோப்பிய நாடுகள் திருப்பி அனுப்புகின்றன. தரமற்றவை என்று மேலை நாட்டவர் திருப்பி அனுப்பக்கூடிய நெய்யையும் பாலையும் தான் இங்கே நாம் அமுதம், கால்சியம் இருக்கிறது, புரதம் இருக்கிறது என்கின்ற பெயரால் குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். தரமான நெய் அமெரிக்காவுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதியாகிறது. தரமான பால் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகிறது. இங்கே பால் என்கின்ற பெயரில் ஒரு கலப்படம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இந்த பால் எப்படி உற்பத்தி ஆகிறது? இந்த பால் சாதாரணமாக கறக்கப்படுகிறதா? ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பசுவுக்கும் பாவம் செய்து பாவம் செய்து ஒவ்வொரு துளி பால் கறக்கப்படுகிறது. பாவம், இந்த பாவங்களுக்கு நாம் பதில் சொல்லியே தீர வேண்டும். நான் சொல்கிறேன், உண்மையில் சொல்கிறேன். ஒவ்வொரு பசுவுக்கும் நாம் இழைக்கும் துரோகத்திற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். பால் எதற்காக ஒரு பசுவின் வயிற்றில் சுரக்கிறது என்றால் தன்னுடைய கன்றுக்கு அது உணவு, தன்னுடைய கன்றுக்காக அதன் வயிற்றில் சுரக்கிறது. ஆனால் அந்த கன்றை நான் மேய்த்துக் கொள்கிறேன், எனக்காக நீ கொஞ்சம் பால் கொடு என்று கேட்டு வாங்குவது தவறல்ல. அப்படித்தான் கேட்டு வாங்கினார்கள். பசுவையும் பார்த்து கொண்டார்கள், கன்றுக்குட்டியையும் மேய்த்துக் கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது முழுக்க முழுக்க ரசாயன உரங்களை இந்த மாடுகளுக்கு உணவாக போட்டு செயற்கையாக பால் சுரக்கக்கூடிய ஹார்மோன்களை தூண்டக்கூடிய ரசாயன உரங்களை அவர்கள் அந்த மாடுகளுக்கு போட்டு, இந்த மாடுகளின் வயிற்றை நீங்கள் பார்த்தால் தெரியும், அது கோணிப்பைகளைப் போல் எப்பொழுதும் உப்பி கிடக்கும். ஆரோக்கியமற்ற மாடுகளாக அவை இருக்கும். எந்நேரமும் அவை நோய்வாய்ப்பட்ட மாடுகள் தான். ஊசி போடாவிட்டால், கால்நடை மருத்துவர் இல்லாவிட்டால் இந்த மாடுகளால் உயிர் வாழவே முடியாது, பால் கறக்கவே முடியாது. கால்நடைகளுக்கு மருத்துவர் தேவை என்பது வெண்மை புரட்சிக்கு பிறகு வந்த சாதனை என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மாட்டுக்கு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட சிலபஸை படித்த டாக்டர் வேணும் என்பது அதற்கு பெயர் அறிவியல். மாட்டுக்கு வலிப்பு அல்லது கழிச்சல் ஏற்பட்டால் அதற்கு ஊசி போட வேண்டும் என்று சொன்னால் அவன் மாடர்ன் சயின்ஸ் மாடர்ன் சயின்ஸை பின்பற்றுபவன், அவன் அறிவாளி. மாட்டுக்கு எதற்கடா டாக்டர் என்று கேட்டால் அவன் முட்டாள். இப்பொழுது கால்நடை மருத்துவர்கள் இல்லாவிட்டால் இந்த வெண்மை புரட்சி மாடுகளை வளர்க்கவும் முடியாது, பால் கறக்கவும் முடியாது. ஏனென்றால் அவற்றின் வாயில் திணிக்கப்படுபவை அனைத்துமே ரசாயனங்கள். சரி, இந்த ரசாயனங்களால் அங்கே பால் உற்பத்தி ஆகிறது. இந்த பாலை நான் பால் கறந்தவன் சிறு வயதில், எனக்கு தெரியும். அந்த மாட்டோடு பேசாமல் எந்த மாடு வளர்ப்பவரும் பால் கறந்ததில்லை. நான் சொல்வதெல்லாம் என்னை போன்ற முட்டாள்கள் வளர்க்கும் மாட்டுக்கு, புத்திசாலிகள் வளர்க்கும் மாட்டில் யாரும் பேச வேண்டியதே கிடையாது. அதுக்கு தான் அறிவு இல்லையே, நமக்கு தானே ஆறு அறிவு இருக்கிறது, மாட்டுக்கு ஏது அறிவு?
ஆனால் முட்டாள்கள் எப்படி பால் கறப்பார்கள் என்றால், அந்த மாட்டிடம் பேசுவார்கள், தண்ணீர் தெளிப்பார்கள், அது மடி சுரக்கும், அதை பார்ப்பார்கள், அதோடு பேசிக்கொண்டே அதை தடவிக்கொண்டே கன்றுக்குட்டிக்கு ஊட்ட விடுவார்கள். கன்றுக்குட்டி நன்றாக ஊட்டும். அதன் பிறகு அந்த கன்றுக்குட்டியை பிடித்து கட்டிவிட்டு மீண்டும் அதோடு பேசிக்கொண்டே மீதமுள்ள பாலை கறப்பார்கள். அந்த மாடு கொடுக்கும், இவர்கள் வாங்கி கொள்வார்கள். உண்மையில் இதுதான் நடக்கும். அங்கே பிடுங்குவதே நடக்காது. மாட்டை ஏமாற்றுவது, மாட்டிடமிருந்து பிடுங்கும் என்கின்ற கணக்கே கிடையாது. சில நேரங்களில் இந்த பசு தன் கன்றுக்காக மடியை உயர்த்தி கொள்ளும், உயர்த்தி பாலை கட்டி கொள்ளும், கீழே இறக்காது. அதற்காக யாரும் துன்புறுத்த மாட்டார்கள். இன்றைக்கு கிடைத்தது அவ்வளவுதான் என்று வந்து விடுவார்கள். ஏன் வந்தார்கள் என்றால் அப்பொழுது பாலுக்கு பணம் கிடையாது. மருந்தாக பக்கத்து வீட்டில் கேட்டால் கொடுப்பார்கள். ஒரு ஒரு படி பால் கொடு என்று கேட்டால் கொடுப்பார்கள். அது மருந்து, அதிலே கால்சியம் இருக்கிறது, இதை சாப்பிட்டால் எலும்பு வளரும் என்கின்ற முக்கியமான அறிவுபூர்வமான செய்தி அந்த முட்டாள்களுக்கு அப்பொழுது தெரியவில்லை. எனவே அது கறந்த ஒரு லிட்டர் பால் போதுமானதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு கன்றுக்குட்டியே இல்லாமல் பால் கறந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் விளம்பரங்களில் பார்க்கக்கூடிய எந்த பாக்கெட் பாலும் கன்றுக்குட்டி இல்லாத மாடுகளிடமிருந்து கறக்க பிடுங்கப்பட்ட பால், கறக்கப்பட்ட பால் அல்ல. கன்றுக்குட்டியே தேவையில்லை, அதற்கென்று ஒரு எந்திரம் இருக்கிறது. அந்த எந்திரத்தை வைத்தால் அது உறிஞ்சுகிறது, அவ்வளவுதான். ஒரு முளைக்காம்பில் எந்திரத்தை வைத்து உறிஞ்சலாம் என்று நினைப்பதை விட பாவமான சிந்தனையை என்னால் நிச்சயமாக கற்பனை செய்ய முடியவில்லை. நீ இன்றைக்கு மாட்டின் மடியில் வைத்தாய், நாளைக்கு தாய்ப்பாலுக்கு விலை கிடைக்கும் என்றால் நீ இங்கே இருக்கக்கூடிய பெண்களின் காம்பிலும் நீ எந்திரத்தை வைப்பாய். அதற்கு அஞ்சுபவன் அல்ல இந்த அறிவியல் படித்தவன். நிச்சயமாக அவனெல்லாம் இதற்கு அஞ்ச மாட்டான். அதான் ஒன்பது வயதிலே பூ பெய்தினாலே அது பெரிய ஊட்டச்சத்தின் அறிகுறி என்கிறானே. தாய்ப்பாலுக்கு நல்ல விலை கிடைக்கிறது அமெரிக்காவில் என்றால் நம்மை படுக்க வைத்து உறிஞ்சி கொண்டு போவார்கள். மறந்து விடாதீர்கள். செய்ய மாட்டார்கள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நான் நிச்சயமாக சொல்கிறேன், செய்வார்கள். செய்யக்கூடியவர்கள். நாம் இடம் கொடுத்தால் அவன் அதையும் செய்வான். எவ்வளவு ஒரு குரூர சிந்தனை இருந்தால் எந்திரத்தை வைத்து ஒரு பசுவின் மடியில் பாலை உறிஞ்ச முடியும். கன்றுக்குட்டி இல்லாமல் பால் கறந்து கொண்டிருக்கிறது பசுக்கள். இந்த பால் போதிய போதுமான உற்பத்தியை தந்து விட்டதா? உற்பத்தி தருகிறது. ஆனால் இவர்களுடைய பேராசை இன்னும் அடங்கவில்லை. இப்பொழுது இது பத்து லிட்டர் தான் கறக்கிறது. இதை இன்னும்